ஏய், குப்பை வண்டிக்காரன் போயிட போறான், சீக்கிரம் போய் தட்டி நிறுத்து, நான் வந்துடுறேன்.
உப்பு சார், உப்பு சார், அடா போய் வண்டி போயிடுச்சுடா.
போகலடா, நீ வண்டி விட்டுட்ட. ஏண்டா தினமும் தான் குப்பை வண்டி வருது போகுது, எந்த நேரத்துக்கு வருது எந்த நேரத்துக்கு போகுதுன்னு தெரியாது. சும்மா தான் வெட்டியா வீட்டுல உட்காந்து பீடி அடிச்சிட்டு இருக்கிற. இப்படி இவ்வளவு குப்பை இருந்தா எப்படா வீட்டுல லட்சுமி தங்கம்?
மோனே, லட்சுமி எப்படிடா தங்கம்? அதான் கல்யாணம் ஆகி போயிடுச்சு இல்ல.
ஏ கக்கூஷ் மண்டியா, நான் கருவாடு விற்கிற லட்சுமி சொல்லடா, காசு பணம் தர லட்சுமி சொல்றேன்.
மோனே, உனக்கு லட்சுமி வரணுமாடா? இந்த குப்பையை கொட்டினா லட்சுமி வந்துருமா? இந்த இடம் கொட்டிட்டு போ.
எது இங்கயா கொட்ட சொல்ற?
ஆமா.
டேய், அது வேலுவோட விடுறான், அவன் ரொம்ப வில்லங்கமான ஆளு. குப்பை கொண்டது நீ தான் தெரிஞ்சுனா தொத்தி தொத்தி அடிப்பான்.
ஏய், வேலோட வீடு உள்ளக்குது, நீ வெளியே தானே கொட்ட போற தெருவுல.
என்னதான் தெருவா இருந்தாலும் அவன் வீட்டுக்கு நேரா கொட்டினா அவன் வண்ட வண்டியா கேட்க மாட்டான்.
என்னடா இப்போ உனக்கு கொட்டுறதுக்கு பயமா இருந்தா என்கிட்ட கொடு, நான் கொட்டுறேன். குறா குறா.
டேய் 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 டேய், ஐயோ கொட்டிட்டானே, வேலுக்கு தெரிஞ்சனா நம்ம டமார் ஆக்கிடுவான்.
A few inches later.
எவன் அவன் என் வீட்டு வாசல்ல குப்பை தந்து கொட்டி வச்சுக்கிறவன் எவன் தெரியலையே. தெரிஞ்சது நான் திறந்த அடுப்பு கட்டிலே அடிச்சு அனுப்பிச்சிருப்பேன்.
ஏய், என்னடி நம்ம கத்தி நிற்கிறா?
இந்த மாதிரியா எந்த கைது தெரியல, குப்பையை தந்து கொட்டி வச்சுக்கிட்ட.
எவன் அவன் என் வீட்டு வாசல் கொப்பி கொட்டணுவான்? எவனே தெரியலையா?
பாதி
யாரா இது? அநியாயம் குப்பை வாசல் கொட்டி வச்சுக்கிறான்.
நான் வாழைக்கு தள்ளி கோலம் போட்டு வச்சிருப்பேன், யாருன்னு தெரியல இவ்வளவு வாட்டமா தந்து கொட்டி வச்சுக்கிறாங்களோ குப்பைய, பார்க்காத புட்டுனேன்.
ஏய், சூரிய மலைக்கு தெரியாத கூட எட்டு மணி வரைக்கும் பத்து தூங்கியிருந்தா எத்தான எவனோ கொட்டி போறான்.
நிம்மதியா கூட தூங்க முடியல இந்த வீட்டுல. அதான் பண்றதுன்னு தெரியல. ஏ உண்மையா எதுக்கே காலாங்காத்தால கட்டிங்க இருக்கிறா?
ஏய், உங்க ஆத்தாவுக்கு மேல தூங்கி எழுந்து வரான். எவன் தெரியல, நம்ம வீட்டு வாசல்ல குப்பை கொட்டி வச்சுக்கிறான்.
எதே நம்ம வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டி வச்சுக்கிறானா? யார் அது?
டேய் கைசாடா, அது தெரியத்தானே நானும் உங்க அம்மா பார்த்து பேசிக்கிறான், நீ வேற வந்துட்ட.
உங்க ரெண்டு பேருக்குமே தெரியலையா? நைனா, எனக்கு என்னவோ அந்த பேபி மேலதான் சந்தேகமாக்குது நைனா.
பேபிக்கு ஊடே கிடையாது, அவன் ஏத்தாடா குப்பி இங்க கொட்ட போறான்?
யோ நைனா, உனக்கு பேபிக்கு போன வாரம் சண்டை நடத்துல அந்த கோவத்துல கூட எடுத்துன்னு வந்து கொட்டி இருக்கலாயா?
ஆமாயா, அவங்க அப்பனும் புள்ளியும் பொல்லாதுன்னு சேஞ்ச் விட சேஞ்ச் இருப்பானுங்க.
டேய் கைதா, இந்த குப்பையை வாரி அவன் உடலுக்கு கொட்டுவான். வாசி பேசுறான். அவன் என்ன பண்றான் நான் பாக்குறேன். எவ்வளவு தெனாட்டுல இருந்தா என் வீட்டு வாசி வந்து கொட்டுவான். வா
அவங்களுக்கு அவ்வளவு இலகாரம் போச்சு, எவன் தெரியலையே.
வா போலாம்.
ஏமா, இதாம்மா நம்ம வீடு.
ஊடா? எங்க பாக்குது ஊடு?
இதை விட என்னம்மா வீடு வேணும்? இந்த நாலு கொம்பை நிமித்திட்டு மேல ஓலை போட்டேன்னு வச்சுக்கோ, இதுதான் நல்ல வீடு.
ஆமாக்கா, நல்ல பாம்பு சார பாம்புலாம் உள்ள பூந்து வரும், நல்ல ஊர் தான் இது.
பாம்பா? எப்பா பாம்புக்கிற விட்ட குழந்தைங்க வச்சு நான் எப்படி தங்குறது?
இந்த மாதிரி பாம்பு பூச்சி பூ எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு தாம்மா சாயங்காலமானா புகை போடுறேன்.
என்னப்பா சாம்பிராணி புகைய போடுற?
இப்பதான் பைத்தியம்னு பார்த்தா பொண்ணு அதுக்கு மேல இருக்குது. அவன் என்ன புகை போடுவான்னு தெரியாதா? பீடி புகையை சொல்றான்.
ஆமாமா, அந்த நாத்தத்துக்கு எந்த பாம்பும் வராது.
பாம்பு மட்டுமா வராது, மனுஷன் கூட அண்ட முடியாதுடா அவன் பக்கத்துல.
எப்பா இந்த வீட்டுக்கு வாசல் எதுப்பா?
இந்த பக்கம்தாம்மா இருந்தது வாசப்படி, தானே புயல் வந்தது இல்ல, அது தானா அந்த பக்கம் திருப்பிச்சு.
தானா திரும்பிச்சா? என்னப்பா சொல்ற?
தானாலாம் ஒன்னும் திரும்பல. இந்த தற்கொலை தான் கடன்காரனுக்கு பயந்துகிட்டு மெயின் வாசல அடிச்சுட்டு கொல்லை பக்கமா நாலு கீத்து பிரிச்சுட்டு எகிரி குச்சி வந்துட்டு இருக்கிறான்.
கடன்காரனுக்கு பயந்து திருப்பி வச்சுக்கிறியா? யாருக்கிட்ட கடன் வாங்கின? எவ்வளவு கடன் வாங்கின?
அதாம்மா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன் பசங்களுக்கு காது குத்தல் வச்சல, அப்ப பத்தாயிரம் ரூபாய் தாம்மா கடன் வாங்கினேன். அது இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயா வந்து நிக்குதுமா எதிரில்.
ஏன்பா அப்படி புழுகுற? காய் குத்தலுக்கு வந்து நூத்தி ஒரு ரூபாய் மொய்ய வச்சுட்டு கட்டை பை நிறைய கறியை சுத்தின்னு ஒரு நாள் தானே நீ?
அஞ்சு வருஷம் ஆனாலும் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டேன்.
நீ பண்ண சம்பவம் அப்படிடா. நீ மட்டும் கறியை தூக்கிட்டு ஓடிட்ட. ஃபங்க்ஷன் வந்தவங்களுக்கு கறி பத்தல, அடுப்பு கறியை வச்சு தான் ஓட்டுனுது.
மோனே, அன்னைக்கு கறியை சுத்திக்கின்னு நான் ஓடினது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த கறியை நான் துண்ணல, போதியில எங்கேயோ போட்டுக்கிறேன்.
ஏ ஓனா முக்கா, ஒழுங்கா அந்த கறியை தின்னு இருந்தா உடம்பாத உனக்கு ஏறி இருந்தா. நான் தான் இப்படி இருக்கிறோம். எங்கா உன் பிள்ளைங்களை காணும்?
நீ தான் சார பாம்பு வருது நல்ல பாம்பு வருதுன்னு பயமுறுத்தி விட்டியா, அதுங்க ஓடி போச்சுங்க. சரிப்பா, இப்ப வீட்டுக்குள்ள எப்படிதான் போக போறோம்?
அது ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா. இதுக்கு பத்தியா கொம்பு, இதை வச்சுக்கின்னு அப்படியே குத்தி அப்படி எகிர்னு வச்சுக்கோ, உள்ள போய் விழுந்துருவேன்.
என்னதே கொம்ப புடிச்சு தாவணுமா? நானே சர்க்கஸ் பண்ணுவாங்க வந்துக்கிறேன்.
டேய் அக்காவை கொம்பு பிடிச்சி குதிக்க சொன்னா எப்படா குதிக்கும்? நீ குழி பறிச்சு போவியா? அந்த ரூட்டை காட்டுறா.
அந்த ரூட்டை சொல்றியாம்மா அவனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கவலையே பட வேணாம். அந்த பக்கமா போனியானாக்கா நான் குழி பறிச்சு ஓலை போட்டு மூடி வச்சுக்கிறேன். அந்த ரெண்டு ஓலையை எடுத்து அப்படி போட்டேன்னு வச்சுக்கோ, சர்ருன்னு உள்ள போயிடலாம்.
ஏண்டா கொல்லை பக்கம் இருக்கிற குழியா எப்படா ரூட்டை மாட்டினா? இதெல்லாம் சொல்ல மாட்டியா?
ஏம்மா அவனை, அது உனக்கு தெரியாதா?
ஏண்டா இதெல்லாம் சொல்ல மாட்டேன் நீ? அவசரம் வந்தா அந்த கீத்தை எடுத்துட்டு அங்கதான்டா உட்காருவேன்.
என்னப்பா கொம்பு மேல ஏறி தாவ சொல்ற, செப்டி டேங்குள்ள இறங்க சொல்ற, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் கிளம்புறேன், என் பிள்ளைகளை கூட்டினேன்.
கேட்டியாடா கேட்டியா? பிறந்த வீடுன்னு வந்து அக்கா ஒரு நாள் வீட்டுல தங்க முடியுதா?
மோனே, இப்பதானே கிளீன் பண்ணிக்கிறான், போய்துக்குள்ள வேலையை முடிச்சிட மாட்டோம்.
ஏய் பேபி, யார் வீட்டு குப்பையா தாண்டி என் வீட்டான்னு கொட்டிட்டு போறியா? ஏய்
என்னது எங்க குப்பையா அது? நான் கொட்டை மாதிரி பாத்தியா?
ஏய் பேபி, அது உங்க குப்பை இல்லையா? டேய் அது அவங்க குப்பை இல்லையாண்டியா? பரவாயில்ல, நம்மளுக்கு அடிச்சது ஒரு கால் சவரம், அது வரைக்கும் வா எடுத்துக்கு போகலாம்.
யோ நைனா, நான் சண்டை போட வந்துட்டு சண்டை போடாத வந்துங்கிற குப்பி எடுத்துக்கினேன்.
டேய் இப்போ அவன் வருவான் பாரு.
அப்படியா சொல்ற?
கண்டிப்பா.
மோனே, கால் சவர மோந்திரமாண்டா, அந்த குப்பை நம்புதுன்னு சொல்லி வாங்கிடுவோம். அப்பதான் அந்த மோந்திரம் நமக்கு கிடைக்கும்.
ஆமா சீக்கிரம் ஓடு. அக்கா வா, நீ வேடிக்கை பார்க்காத.
வேலை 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 இரு வேலை, அந்த குப்பை எங்கிருந்து தான்?
நீ பாத்தியா நான் கொட்டும் போதுன்னு கேட்டல, இப்ப எங்கிருந்து வந்து அந்த குப்பை? கால் சாவரம் இருக்குதுன்னு ஓடியாத பின்னாலியா.
அம்மா தெரியாம சொல்லிட்டேன் எங்க குப்பை இல்லைன்னு. அது எங்க குப்பை தாம்மா, அதுல இருக்கிற மோந்திரம் கூட எங்க பையன் தாம்மா, அவன் கல்யாணத்துக்காக வச்சிருந்தமா அது.
டேய் பேபி, இந்த வேலுக்கே நீ அல்வா கொடுக்குறியா நீ? டேய் மோந்திரம் இருக்குதுன்னு அதை காட்டணும் உடனே எங்க பையன் கல்யாணத்துக்கு வச்சிருந்தான் அதை கொடுத்துருக்க அந்த கொப்பியான்னு கேட்குறிய. முதல்ல அந்த கேட்டதுக்கு என்ன சொன்னான்? நான் யார் கொட்டுந்து என் மூஞ்சி பாத்தியா நீ கேட்டல.
அப்ப அதுல மோதிரம் இல்லையா?
மோந்திரம் வேணுமா மோந்திரம்? இப்ப நான் குத்துற குத்துற உன் மூஞ்சி தான் ஏன் மோந்திரமா மாறப்போகுது.
உன் வீட்டு குப்பையா தந்து கொட்டுறதுக்கு என் வீட்டுனா குப்பை தொட்டியாடா?
ஏய் பெருசா இவன் மாதிரி பிளான் போட்டேன், இப்ப எவ்வளவு லேக்கா கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? நீயே உன் வாங்கி கொடுத்து புண்ணாக்கிட்டேடா.
ஏன்டா உன் வீட்டு குப்பையா தான் என் வீட்டை வாசி போய் கொட்டினா? டேய் அவன் மூஞ்சி மேல தூக்கி வீசிட்டாச்சு.
ஏமா உனக்கு குறிப்பாச்சு அடிக்க தெரியாத, அவன் அங்க இருக்கிறான், நீ ஏன் அடிக்கிற? யோ வேலை நீ அடியா கரெக்டா.
மௌனே, என் மூஞ்சில குப்பை போடுறாங்க, அதை வேடிக்கை பார்த்து நிக்கிற. ஏண்டா அவங்களுக்கு வேற எடுத்து வேற கொடுக்குற, போய் அடுறா அவங்கள.
என்னடா சொல்றான் உங்க அப்பா?
நீங்க இவன் மேல குப்பை போட்டதால கோவத்தோட உச்ச கட்டத்துல இருக்கானா, இப்போ உங்க எல்லாரையும் அடிச்சு நொறுக்க போட்டானா.
மௌனே, என்ன மௌனே கோத்து விடுற? நான் உன்னை தானே அடிக்க சொன்னேன், நீ என்ன கோத்து விடுற?
எருமை மாரி ஒருத்தன் இருக்கிறான், கரும் குரங்கு மாரி ஒருத்தன் இருக்கிறான். அந்த பொம்பளை என்ன ரகனே தெரியல. அவங்கள்ட்ட போய் என்ன கோத்து கொடுக்குறிய, என் உடம்பு தாங்குமா?
மௌனே, அந்த குச்சியை முதல்ல எடுத்துனாடா, நானும் அவங்களான்னு பார்த்துடுறேன்.
ஏய் பேபி, கொம்பேத்த சொல்றியா எங்களை அடிக்கிறதுக்கா?
வேலு, அந்த கொம்பு உங்களை அடிக்கிறதுக்கு இல்லை, அப்படியே குத்தி எஸ்கேப் ஆயிடும் வீட்டுக்குள்ள, அவ்வளோதான்.
எஸ்கேப் ஆகிற பிளானை ஏன்டா அவனுங்கள்ட்ட சொல்றேன்? அவனுக்கு உஷாராக மாட்டானுங்க.
எஸ்கேப் ஆக போற நீ. ம்
மௌனே, என்ன மௌனே என் மூஞ்ச தள்ளி தள்ளி நல்லா பாக்குற? நான் அவ்வளோ அழகாகிறேன்.
கடைசியா ஒன்று ஒரு தடவை பார்த்துக்கிறேன்டா.
ஆ
அப்புறம் என்னத்துக்குப்பா வெயிட் பண்றீங்க? வந்த காரியத்தை முடிச்சுட்டு போங்க.
முடிங்கடா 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 முடிங்கடா. இதே மாதிரி காமெடியா பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.